Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பகுதியில் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தெருக்கள் உள்ளது. மொத்தம் ஏழு மாநகராட்சி வார்டுகள், தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தெருக்கள் உள்ளன. இந்த அனைத்து வார்டுகளுமே மிகவும் பின்தங்கிய பகுதியாக உள்ளது. ஏனென்றால் இது ஏழை மக்கள், கூலி தொழிலாளர்கள் வசிக்கும் பகுதி, மிகவும் பின்தங்கியவர்கள். இவர்கள் தங்களது பிரச்சனைகளை எடுத்து சென்று அதிகாரிகளிடத்தில் கொடுக்க சென்றாலே அதிகாரிகள் அதை அலட்சியமாக பார்க்கிறார்கள். நிறைய பிரச்சனைகள் சொல்லலாம். இங்கே இந்த பகுதியில் தண்ணி கூட குழாயில் வர்றதில்லை, அப்படியே வந்தாலும் காவா தண்ணியாக வருது. இந்த ஆட்சி சிஎம் தொகுதின்னு சொல்கிறாங்களே தவிர மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள் எதுவுமே செய்ய முன் வரலை. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா காவா அடைப்பு பல இடங்களில் வந்து பல காலங்களுக்கு முன்பட்ட முன்பு போடப்பட்ட கழிவுநீர் ப பைப்புகள் அதை மாற்றி புதிய பைப்புகள் போட எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கலை. நம்ம சேனியம்மன் கோயில் எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய காலத்தில் போடப்பட்ட பைப்பு அடிக்கடி அடைப்பு. அதே மாதிரி நம்ம சுன சுனாமி குவார்டர்ஸ் வ உ சி நகரில் அங்கேயும் அடிக்கடி கழிவுநீர் அடைப்பு. இப்படி இந்த பக்கம் நம்ம இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் தண்டையார்பேட்டை பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுடுகாட்டுக்காக நாற்பது வருஷம் போராடுறாங்க. சுடுகாடே கிடையாது. அந்த சுடுகாட்டுக்கு அவங்க போகணுன்னா இந்த பிரிட்ஜை தாண்டி அஞ்சு கிலோமீட்டரில் காசிமேடுக்கு போகணும், இல்லை இந்த பக்கம் ஏழு கிலோமீட்டரில் மூலகத்தலத்துக்கு போகணும். அடுத்து ஐஓசி பஸ் ஸ்டாண்டு மக்களுடைய கனவு திட்டம் அது. இது வரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆளுங்கட்சி அதிமுக ஆளுங்கட்சி எந்த நடவடிக்கை எடுக்கலை. பெரிய இடம் இருக்குது, அதை வாங்கி இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வாங்கி ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முடியல. கேட்டால் இங்கே திட்டம் நிறைவேற்றுறோம், அங்கே திட்டம் நிறைவேற்றுறேன்னு சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேங்க்கு, இங்கே வியாபாரிகள் பல்வேறு வியாபாரிகள் இங்கே தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து அவங்க எல்லாமே வந்து வங்கி கணக்கை வந்து இந்த பிரிட்ஜை தாண்டி இந்த பக்கம் தான் வந்து தொடங்குறாங்க. அந்த பேங்க் வந்து ஒரு பேங்க் கூட ஆரம்பிக்க முடியல. முதியோர் பென்ஷன் திமுக பிற ஆட்சி காலத்தில் நூறுரூவாயாக கொடுக்கப்பட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கு அடுத்து தற்போது அந்த வழிகாட்டுதலின் பேர் தான் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அந்த பணத்தை இந்த ஆட்சி அந்த உங்களுக்கு அது அவங்க வந்து ரொம்ப ஒரு அறுபது வயசுக்கு மேலே போயிட்டாலே அவங்க கடவுள் இல்லை குழந்தைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுக்காம அவங்கள அலைகழித்து கும்பல் கும்பலாக ஐநூறு பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நிற்க வச்சு தள்ளுமுள்ளாக்கி வெயிலில் நிற்க வச்சு மயக்கமாகி விழுந்து எப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் இங்கே தொடர்ந்துட்டு இருக்குது. அந்த குப்பைகள் இருக்கிற க தூசிகள் பறந்து அந்த வீடுகளில் வந்து விழுகிறதுனாலையும் அந்த குப்பைகள் அடிக்கடி எரி எரிக்கிறதுனாலையும் புகை மண்டலமாகி சுவாச கோளாறு ஏற்படுது. அந்த சுவாச கோளாறு காரணமாக அந்த பக்கத்தில் இருக்கிற முப்பது சதவீதம் பேர் ஆஸ்துமா நோயாலும் மூச்சு திணறாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க இருதயம் இருதயம் வந்து அந்த அளவு கெட்டு போய் கிடக்குது. இது இதுக்கே அவங்க டெய்லி டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து என்ன ஏழைகள், அவங்களது குரல் வந்து அம்பலத்துக்கு வரல, எதிர்க்கிறாங்க, அதை மாற்றணுன்றாங்க. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் அந்த கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தை நூற்றி இருபது கோடி செலவில் செங்கற்படிவம் செய்யும் ஒரு இது செய்யலான்ட்டு, தொழிற்சாலை செய்யலான்ட்டு திட்டம் போட்டாங்க மாநகராட்சி. அந்த திட்டம் ஆளுங்கட்சி அதிமுக வந்தவுடன் கிடப்பில் போட்டாங்க. ஏன் காரணம்னா திமுக கொண்டு வந்த திட்டம்னு. இதில் என்னங்க மக்களுக்கு நன்மை செய்த திமுக அதிமுக என்ன இருக்குது? செஞ்சுட்டா அந்த குப்பை மேடு இந்நேரம் இவ்வளோ கோபுரம் போல் குவிஞ்சிருக்காது. குப்பையை செங்கல் படிவம் செய்ய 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 மொத்தத்தில் தரைமட்டம் ஆகிட்டு இருக்கும். அதை செய்ய ஒக்கற்ற ஆட்சியாக தான் இந்த இருக்குது. அதற்காக குரல் கொடுக்க தான் திமுக தலைமை என்னை ஒரு கருவியாக இங்கே வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறாங்க. இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்துக்கு ஒரே ஒரு உதாரணங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நேரு நகர் ரயில்வே ட்ராக் வந்து எக்ஸ்பிரஸ் ரயில் போகிறது கிடையாது, எலக்ட்ரிக் ட்ரெயின் போகிறது கிடையாது, வெறும் கூட்ஸ் ரயில். எங்கேருந்துனா தண்டையார்பேட்டை யார்டுலேருந்து வியாசர்பாடி யார்டுக்கு இந்த கூட்ஸ் ரயில் போகிறதுக்காக காலையில் ஸ்கூல் போகிற டைமு எட்டு மணி ஒம்பது மணி மூடிடுறாங்க. ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணிக்கு மூடிடுறாங்க. இங்கே மூணுனா எழில் நகர்லேயும் கேட்டு மூடிடுறாங்க. இங்கே நிற்கிற வண்டிங்க கொடுங்கையூர் டம்பிங் யார்டு வரைக்கும் நான் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நிற்கிது. இதில் ஸ்கூல் போகிற பசங்க பாதிக்கப்படுறாங்க, வேலைக்கு போகிறவங்க பாதிக்கப்படுறாங்க, மற்றும் அவசரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க பாதிக்கப்படுறாங்க. இது ஒன்றுமே கிடையாது. ஒன்று மேம்பாலம் கட்டுறதுக்கு திமுக ஆட்சியில் நாங்கள் போன தடவை வாக்குறுதி கொடுத்தோம், அது ஒன்று கட்டணும். அது வரைக்கும் தற்காலிகமாக என்ன பண்ணணும்னா அந்த கூட்ஸ் ரயில் தான் போகுது. நைட்டு பத்து மணிக்கு மேலே விடிய காலம் ஆறு மணிக்குள்ளே அந்த கூட்ஸ் ரயில் இருக்கிற தப்பே கிடையாது. இது செய்கிறதுக்கு இதை போய் அந்த அதிகாரிகள்கிட்ட போயிட்டு பார்த்து மனு கொடுக்கறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை, ஆளுங்கட்சிக்கும் மனசு இல்லை. நாங்கள் கொடுத்த மனு, நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து மனு கொடுத்தோம். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிறதுனால செய்ய மாட்டாங்க இந்த ஆளுங்கட்சி. மத்திய அரசும் சரி, இந்த மாநில அரசும் சரி, மக்களை வந்து விரோத மனப்பான்மையில் பார்க்குறாங்க.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.